தனிமையான இடம் என்பது எதை நமக்கு சுட்டி காட்டுகிறது? அதனால்தான் ஜெபிக்கின்ற பொழுது இயேசு சொல்லுகிறார், நீங்கள் ஜெபிக்கின்ற பொழுது உங்கள் உள்ளறைக்கு சென்று உங்களை கவனிக்கின்ற தனிமையான அந்த இடத்துல உங்களோடு பேசுகின்ற கடவுளோடு பேசுங்கள் என்று சொல்லுகிறார். தனிமையான இடம் என்றால் என்ன? அன்பு மக்களே, தொடக்க நூல் 16வது அதிகாரத்துல முதலாவதாக தனிமையான ஒரு இடத்திற்காக காட்சியை பார்க்கின்றோம். ஆகார் ஆபிரகாமுக்கு குழந்தை தருவதற்காக தன்னையே கொடுத்த இந்த ஆகாரை நமக்கு தெரியும், சற்று காலத்திற்கு பின்பு சாரா விரட்டி விடுகின்றார். விரட்டப்பட்ட ஆகார் அந்த பாலை வனத்துல தனிமையான ஒரு இடத்துல அமர்ந்து புலம்பிக் கொண்டிருக்கின்றார். இந்த தனிமையான இடத்தில்தான் கடவுள் அவரை சந்திக்கின்றார். தனிமையான இடம் என்பது கடவுள் நம்மை சந்திக்கின்ற ஒரு இடம், கடவுள் நம்மை பார்க்கின்ற ஒரு இடம். அதனால் தான் ஆகார் அந்த இடத்திற்கு என்னை காண்கின்ற கடவுள் என்று சொல்லி எல்ரோயி என்ற பெயரை கடவுளுக்கு கொடுக்கின்றார். தனிமையான இடம் என்பது கடவுள் நம்மை பார்க்கின்ற ஒரு இடம். மனதில் வைத்துக் கொள்ளுங்கள்.